உள்ளத்தால் இறை இல்லத்தோடு நெருங்குவது, தொடர்பு கொள்வது என்பதிலே ஒரு இறை இல்லத்தில் மார்க்க பணிகளாக இவையெல்லாம் முன்னெடுக்கப்படுகின்றதோ அதனுடைய வளர்ச்சிக்காக துணை புரிய வேண்டும் என்பதை மார்க்க நமக்கு வழிகாட்டி இருக்கின்றது. இந்த இறை இல்லங்கள் என்பது மற்ற கட்டிடங்களை விடவும் அவசியமானது என்பதை நம்ம குறிப்பிட்டோம். அதற்கு இன்னும் பல ஆதாரங்களை நம்மால் எடுத்துக்காட்ட முடியும். இதனுடைய தூய்மை பற்றி நபி அவர்கள் நமக்கு வலியுறுத்தி இருக்கின்றார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தில் தூய்மை என்பது பொதுவாக வலியுறுத்தப்பட்டிருக்கு. அத்துஹூரு சத்ருல் ஈமான், தூய்மை என்பது ஈமானுடைய ஒரு அங்கம் என்பதை நபி அவர்கள் சொன்னார்கள். அதிலும் குறிப்பாக இறை இல்லங்களில் தூய்மை என்பது மிக சிறப்பாக கடைபிடிக்கப்பட வேண்டும் என்ற கருத்து மார்க்கத்தில் இருக்கின்றது. கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, ஆன்மீக நம்பிக்கை இருக்கக்கூடிய ஒவ்வொரு சமுதாயத்தவரும் இறைவனை வணங்குவதற்காக இறை இல்லங்களை ஏற்படுத்துகின்றார்கள். ஆனால் இஸ்லாம் காட்டித் தருகின்ற இறை இல்லங்கள் என்பவை முற்றிலுமாக ஒரு மாறுபட்ட அமைப்பிலே மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விதத்திலே அமைந்திருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இறை இல்லங்கள், அதாவது பள்ளிவாசல்கள் என்பவை இறைவனுக்கு மிகவும் நெருக்கமான ஒரு இடம் என்பதை இஸ்லாம் நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றது. ஒவ்வொரு ஊரிலும் நீங்கள் பார்க்கலாம், எத்தனையோ விதமான கட்டிடங்கள் இருக்கின்றன. மக்கள் வாழ்கின்ற குடியிருப்புகள் உண்டு, அரசு அலுவலகங்கள் உண்டு, கல்வி படிக்கின்ற பள்ளிக்கூடங்கள் உண்டு, இன்னும் பலவிதமான கட்டடங்கள் இருந்தாலும் அதிலே இறைவனுக்கு பிடித்தமான இடம் என்பது இறை இல்லங்கள் என்பதை நபி அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். அஹப்புல் பிலாதி இலல்லாஹி மசாஜிதுஹா, ஒரு ஊரிலே இறைவனுக்கு விருப்பத்திற்குரிய இடம் என்பவை பள்ளிவாசல்கள் தான் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். ஏன்னா அந்த இறை இல்லங்கள் என்பவை இறைவனை வணங்குகின்ற இடமாக, மக்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லுகின்ற இடமாக, அவர்கள் நெஞ்சுக்கு நெருக்கமான அறிவுரைகளை எடுத்து வைக்கின்ற இடமாக இது அமைந்திருக்கின்றது. அரசுடைய நிழலை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். மறுமை நாளிலே ஒரு மனிதன் மகுசர் மன்றத்தில் ஒன்று திரட்டி நிறுத்தப்படுவான். அந்த மகுசர் என்பது எந்த விதமான மேடு பள்ளங்களும் இல்லாத ஒரு சமதளம். இப்போ இன்று நாம் வாகனங்களில் பயணிக்கும் போது சில இடங்களை பார்த்தா குண்டும் குழியுமா இருக்கும். இதுக்கு ஒரு ரோடை போட மாட்டேங்கிறான், இவ்வளோ குண்டும் குழியுமா இருக்கே நம்ம சொல்கிறோமே. எந்த குண்டும் குழியும் இல்லாத ஒரு இடம் ஒன்று உண்டுன்னா அது மகுசர் தான்.
லா தரா ஃபீஹா இவஜன் வலா அம்தா என்று அல்லாஹ் சொல்கிறான். அதிலே நீங்கள் எந்த விதமான மேடு பள்ளங்களையும் காண மாட்டீர்கள். அந்த சமதளத்தில் மனிதர்கள் ஒன்று திரட்டப்படும் போது சூரியன் மனிதனுடைய தலைக்கு அருகிலே கொண்டு வரப்படுகின்றது. அந்த வெப்பத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் மனிதர்கள் கதறுவார்கள். அவர்கள் செய்த பாவத்தின் வினைக்கு ஏற்ப அவர்கள் வியர்வையிலே மூழ்கி போயிருப்பார்கள். அந்த நேரத்தில் தான், அந்த இக்கட்டில் தான் தன்னுடைய அரிசை கொண்டு அல்லாஹ் 7 சாராருக்கு நிழல் கொடுப்பான். சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ தில்லிஹி யௌம லா தில்ல இல்லா தில்லுஹு. எந்த நிழலும் இல்லாத ஒரு நேரம், யாரும் எந்த கொட்டகையும் போட்டு மறைச்சிட முடியாது, ஒரு பந்தலை போட்டு பாதுகாக்க முடியாது. அந்த ஒரு நேரத்தில் தன்னுடைய அரிசை கொண்டு 7 சாராருக்கு அல்லாஹ் நிழல் கொடுப்பான். அந்த 7 சாராரில் ஒரு சாரார் யார் என்றால் ரஜுலுன் கல்புஹு முஅல்லக்குன் ஃபில் மஸ்ஜிதி, உள்ளத்தால் இறை இல்லத்தோடு தொடர்பு கொண்ட ஒரு மனிதர். அந்த 7 கேட்டகரியில் அவர் வருகின்றார். யாரு பள்ளிவாசலோடு நல்ல தொடர்பிலே, பள்ளிவாசலோடு உள்ளத்தால் இணைக்கப்பட்டவராக இருக்கின்றாரோ அவருக்கு அந்த அரிசின் நிழல் கிடைக்கும் என்பதை நபி அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். உள்ளத்தால் இறை இல்லத்தோடு தொடர்பு கொள்வது என்றால் என்ன? அந்த பள்ளிவாசலுடைய அவசியங்களை நாம் விளங்க வேண்டும், புரிய வேண்டும். அதனுடைய வளர்ச்சிக்காக நாம் பங்காற்ற வேண்டும். அதன் தூய்மையிலே நம்மாலான ஒத்துழைப்புகளை நாம் வழங்க வேண்டும். அந்த பள்ளியை முன்னிட்டு அந்த மர்க்கஸ்களிலே மார்க்கம் சார்ந்த நற்பணிகள் நடைபெறக்கூடிய நேரத்தில் அந்த நற்பணிகளுக்கு நாம் துணை புரிய வேண்டும். இன்னும் அதை தழுவி வருகின்ற மற்ற எல்லா காரியங்களிலும் ஒத்துழைப்போடு யார் இருக்கின்றாரோ அவருக்கு அந்த அரசுடைய நிழல் கிடைக்கும். எல்லாமே இந்த வார்த்தைக்குள்ள அடங்கி இருக்கின்றது. உள்ளத்தால் இறை இல்லத்தோடு நெருங்குவது, தொடர்பு கொள்வது என்பதிலே ஒரு இறை இல்லத்தில் மார்க்க பணிகளாக இவையெல்லாம் முன்னெடுக்கப்படுகின்றதோ அதனுடைய வளர்ச்சிக்காக துணை புரிய வேண்டும் என்பதை மார்க்க நமக்கு வழிகாட்டி இருக்கின்றது. இந்த இறை இல்லங்கள் என்பது மற்ற கட்டிடங்களை விடவும் அவசியமானது என்பதை நம்ம குறிப்பிட்டோம். அதற்கு இன்னும் பல ஆதாரங்களை நம்மால் எடுத்துக்காட்ட முடியும். இதனுடைய தூய்மை பற்றி நபி அவர்கள் நமக்கு வலியுறுத்தி இருக்கின்றார்கள். பொதுவாக இஸ்லாமிய மார்க்கத்தில் தூய்மை என்பது பொதுவாக வலியுறுத்தப்பட்டிருக்கு. அத்துஹூரு சத்ருல் ஈமான், தூய்மை என்பது ஈமானுடைய ஒரு அங்கம் என்பதை நபி அவர்கள் சொன்னார்கள். அதிலும் குறிப்பாக இறை இல்லங்களில் தூய்மை என்பது மிக சிறப்பாக கடைபிடிக்கப்பட வேண்டும் என்ற கருத்து மார்க்கத்தில் இருக்கின்றது. ஒரு சம்பவத்தை பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்கு வருகின்றார்கள்.
அந்த பள்ளிவாசலுடைய சுவற்றை பார்க்கும்போது ரஆ முசாக்கன் ஃபீ ஜிதாரில் மஸ்ஜித், ஒருவர் சளியை காரி பள்ளிவாசலுடைய சுவற்றிலே துப்பிவிட்டார். யாரோ ஒரு ஆள், எல்லா முசல்லிங்க தான், வர தொழக்கூடிய மக்கள்ல சிலர் அப்படி இருப்பார்கள். அப்படி இருக்கக்கூடாது என்று மார்க்கம் சொல்கிறது. சரி, துப்பிட்டு போய்விட்டார். அது காய்ந்து பார்ப்பதற்கே அசிங்கமாக இருக்கின்றது. அதை நபி அவர்கள் பார்க்கின்றார்கள். பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ரெண்டு பேரை கூப்பிட்டு அதை சுத்தம் செய்யுங்கள் என்று சொல்லி இருக்கலாம். ஆனால் ரசூலுல்லாஹி அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அவர்களாக ஒரு சிறு கல்லை எடுத்து சென்று ஃபஹக்கஹு, அதை தன்னுடைய கையால் சுரண்டி சுத்தம் செய்தார்கள் என்று வருகின்ற செய்தியை பார்க்கின்றோம். அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்தஸ்து நமக்கு தெரியும். அகில உலகத்திற்கே தூதராக அனுப்பப்பட்ட ஒரு இறை தூதர், சாதாரண ஒரு அந்தஸ்து கிடையாது. எத்தனை கோடி செலவழித்தாலும் அடைய முடியாத அந்தஸ்து அது. அந்த நிலையில் இருந்த போதும் பள்ளிவாசலிலே ஒரு அசுத்தத்தை பார்த்த பிறகு ஒரு ரெண்டு பேரை கூப்பிட்டு சுத்தம் செய்யுங்க என்பதில் கூட காலதாமதம் ஆகலாம். அதனால உடனடியாக சென்று அவர்களே சுத்தம் செய்தார்கள் என்று வருகின்ற செய்திகளை பார்க்கின்றோம். இதெல்லாம் அதனுடைய அவசியத்தை, அந்த பள்ளிவாசல் என்பது எவ்வளவு முக்கியமானது, அதன் தூய்மை எவ்வளவு அவசியம் என்பதை நமக்கு மார்க்கத்திலே வலியுறுத்தப்பட்டிருக்கு. அதுபோன்று பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய நேரத்தில் அழுக்கு பிடித்ததை போல குளிக்காம கொள்ளாமல், அதாவது உடல் துர்நாற்றம் வரக்கூடிய விதத்திலே அழுக்கான ஆடைகளை அணிந்து கொண்டு, துர்வாடை அடிக்கக்கூடிய ஆடைகளை அணிந்து கொண்டு பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது என்பதை மார்க்கம் நமக்கு சொல்கிறது. எப்படி சொல்கின்றார்கள் நபி அவர்கள்? மன் அக்கல சூபன் அவ் பசல், பச்சை வெங்காயத்தையும் பச்சை பூண்டையும் யாரு சாப்பிட்டு இருக்கின்றாரோ ஃபல் யஅத்தசில்னா, அவரு நம்மை விட்டு விலகி இருக்கட்டும், பள்ளிவாசலுக்கு வர வேண்டாம். இன்னொரு அறிவிப்பிலே வருகின்றது, அவர் வீட்டிலே இருக்கட்டும், வீட்டிலே இருந்துக்கிறட்டும் என்று சொல்றாங்க. ஏனென்றால் அவர் பள்ளிவாசலுக்கு அந்த வாயோடு வந்து தொழக்கூடிய நேரத்தில் துர்வாடை அதிலிருந்து கிளம்பும், அது மற்றவர்களுக்கு பாதிப்பாக ஆகிவிடும் என்பதற்காக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரு வெங்காயத்தை சாப்பிடுறாரு, அதுல இருந்து ஒரு துர்வாடை அடிக்கும். அப்ப சப்புல வந்து நிற்கக்கூடிய நேரத்தில் தொழுகை நடக்கும் போது அது மற்றவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துமா இல்லையா? இன்று பீடி குடிக்கக்கூடிய முஸ்லிம்களை எல்லாம் பார்க்கின்றோம். பீடியை கப்பு கப்புன்னு இழுத்துக்கிட்டு இருப்பாங்க. கதுகாமச்சலான உடனே திக்கி போட்டு வந்து சப்புல நின்றுவாங்க. அது என்னாகும், தொழுகை போய்கிட்டே இருக்கும்போது இவருக்கு ஒரு கொட்டாய் வேற வரும். கொட்டாவியை கையை வச்சு மறைக்கணும்னு வேற சட்டம் இருக்கா இல்லையா? அந்த சட்டத்தெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்கல்ல. கையை வச்சு மறைச்சாங்கன்னா அந்த சப்பு முழுக்க சப்ளை ஆகும், அந்த ஸ்மெல்லு. கொஞ்சம் யோசித்து பாருங்கள்.
அந்த பீடி குடிக்கிறவனுக்கு அதுல உள்ள அந்த மோசமான ஸ்மெல்லு தெரியாது, பழகி போயிருக்கும். மற்றவர்களுக்கு அது எவ்வளவு எரிச்சலை உண்டாக்கும். தொழுவது மன அமைதிக்காக, இறைவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான், நாம் இறைவனோடு உரையாடுகிறோம் என்கிற ஒரு தூய உள்ளத்தோடு தொழுது கொண்டிருக்கும் போது இது மாதிரியான துர்வாடை வீசுவது எவ்வளவு தொழுகையாளிகளுக்கு எரிச்சலை உண்டாக்கும். அதெல்லாம் பார்க்கிறோம். அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பூண்டையும் வெங்காயத்தை சாப்பிட்டவர் கூட நீங்க பள்ளிக்கு வராதீங்க, அடுத்தவங்களை தொந்தரவு பண்ணாதீங்க என்று சொல்வதிலிருந்து நம்ம என்ன பார்க்கின்றோம்? அடுத்தவர்களுக்கு தொந்தரவு என்பது ஒரு கெட்ட வாடகை கூட பள்ளிவாசலுக்கு நாம் எடுத்து சென்று விடக்கூடாது என்பதை மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி இருப்பதை பார்க்கின்றோம். ஆனால் இவையெல்லாம் இன்று கடைபிடிக்கப்படுகின்றதா என்பது கேள்விக்குறிதான். பள்ளிவாசலுக்கு வருகின்றார்கள், ஜும்மாவுக்கு வருகின்றார்கள், சில பேர் வாய்ப்பு கிடைக்கும் போது ஐவேளை தொழுகைக்கு வருகின்றார்கள். பள்ளிவாசலுக்கு வரக்கூடியவர்களும் கூட இந்த சட்டங்களை புரிந்து இதன் சிறப்புகளை விளங்கி இது இறைவனுக்கு பிடித்தமான ஒரு இடம், இங்கே நம்ம வந்து தொடர்பு கொண்டால், இறை இல்லத்தோடு தொடர்பை அதிகப்படுத்தினால் நமக்கு அரசுடைய நிழல் கிடைக்கும் என்பதையெல்லாம் புரிந்தவர்களாக இருப்பதாக தெரியவில்லை. நபி அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் தொழுகைக்காக உழு செய்து அவர் பள்ளிக்கு நடந்து செல்லக்கூடிய நேரத்திலே ஃபீ குல்லி குத்துவத்தின் தம்ஷீஹா இல சலாத்தி சதக்கத்துன், தொழுகைக்காக அவர் நடந்து செல்கின்றாரே, அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு கால் எட்டுக்கும் அவருக்கு தர்மம் இருக்கின்றது. நம்ம வீடு இங்கிருந்து ஒரு 10 மீட்டர் தூரத்தில் இருக்குன்னு வச்சுக்கிறோமே, உழு செஞ்சுட்டு நடந்து வருகின்றோம். நடந்து வரக்கூடியதுக்கு நன்மை தர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இஸ்லாம் என்ன செய்கின்றது? நடந்து வந்தீங்கன்னா ஒவ்வொரு கால் எட்டுக்கும் நன்மை. சரி, பள்ளிவாசலுக்கு வந்து விட்டார். பள்ளிவாசல்ல வந்து தொழுகைக்கு முன்னால் வந்து அமர்ந்திருக்கின்றார். 12:45க்கு தொழுகைன்னு வச்சுக்கிறோமே, அவர் ஒரு 12:15க்கு அல்லது ஒரு 12 மணிக்கு வந்து அமர்ந்து விட்டார். இந்த முக்கால் மணி நேரம் அவர் எதுக்காக காத்திருக்கின்றார்? தொழுகைக்காகத்தான் காத்திருக்கின்றார், வேற நோக்கம் எதுவும் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய நிலையிலே அவர் தொழுகைக்காக காத்திருந்த நேரமெல்லாம் அவர் தொழுதவராகவே கருதப்படுவார். இந்த முக்கால் மணி நேரம் உட்கார்ந்து இருக்கிற பாருங்க, அதற்கு நமக்கு நன்மைகள் வழங்கப்படுகின்றது என்று இந்த பள்ளிவாசலின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்பவை அது சாதாரணமான நன்மைகள் கிடையாது. அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா சென்றவுடன் அவர்கள் செய்த முதன்மை பணிகளில் முக்கியமானது பள்ளிவாசலை அமைத்ததுதான். மதீனாவுக்கு போயிட்டாங்க, அங்கு ஒரு இறை இல்லம் வேண்டும், இறைவனை தொழ வேண்டும், அங்கு மக்களுக்கு ஜும்மா உரை நிகழ்த்த வேண்டும். அப்ப அதற்காக ஒரு இடத்தை அவங்க தேர்வு செய்கிறாங்க. அது சகுல் சுகைல் என்ற இரண்டு மதீனாவை சார்ந்த அனாதை சிறுவர்களுக்கு சொந்தமான ஒரு இடம்.
அப்ப அந்த இடத்தை நபி அவர்கள் விலைக்கு கேட்கிறாங்க, இந்த இடத்தை நீங்க தாங்க, நாங்க இங்க பள்ளிவாசல் கட்ட போகிறோம் என்று சொன்ன உடனே அந்த சிறுவர்களுக்கும் அந்த உள்ளம் இருந்துச்சு பாருங்க. அன்சாரிகளுக்கு பொதுவாகவே நிறைய தயாள குணம் உண்டு. மார்க்கத்திற்காக அவர்கள் அள்ளி கொடுப்பதிலே கணக்கு பார்ப்பதில்லை. அது பெரியவங்களுக்கு மட்டும் இல்லை, சிறியவர்களுக்கும் அந்த எண்ணம் இருந்தது. அவர்கள் சொன்னார்கள், இது இறை இல்லத்திற்காக பள்ளிவாசலுக்காக என்று சொன்னால் நகபுலக்க யா ரசூலல்லாஹ், இதை நாங்கள் அன்பளிப்பாகவே தருகின்றோம், இதற்காக எங்களுக்கு எந்த விலையும் வேண்டாம் என்று அந்த சிறுவர்கள் சொன்னார்கள். நபி அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களே ஆதரவற்ற சிறுவர்கள் என்பதற்காக நபி அவர்கள் தன்னுடைய செல்வத்தை கொண்டு அந்த பள்ளிவாசலுக்குரிய இடத்தை வாங்குகின்றார்கள். அதிலே ஒரு பகுதியை தன்னுடைய குடியிருப்பாக அமைத்துக் கொண்டார்கள். நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், அதாவது மதினாவுடைய பள்ளிவாசலுடைய ஒரு பகுதியில் தான் ரசூலுல்லாஹ்வுடைய வீடு இருந்தது. பள்ளிவாசல் ரசூலுல்லாஹ்வுடைய வீடு என்பதல்ல, அந்த முழு இடத்தையும் நபி அவர்கள் விலை கொடுத்து வாங்கி அதிலே மிகச் சிறிய ஒரு இடத்தை தன்னுடைய வீட்டுக்காக வைத்துக் கொண்டு மற்ற அனைத்து இடத்தையும் பள்ளிவாசலுக்காக வேண்டி நபி அவர்கள் கொடுத்தார்கள். அப்ப அங்கே பள்ளிவாசல் அமைக்கப்படுகின்றது. அது ஏற்கனவே கபர்ஸ்தானாக இருந்த ஒரு இடம், அங்கு மக்கள்லாம் புதைக்கப்பட்டிருக்கிறாங்க. மண்ணறைகளின் மீது தொழக்கூடாது என்று சட்டம் இருக்கின்றது. அப்ப நபி அவர்கள் என்ன உத்தரவு போடுறாங்க? அந்த பாடி எல்லாம் தோண்டி எடுத்து வேறொரு பகுதியிலே புதைத்து விட்டு அங்கு பள்ளிவாசல்கள் கட்டப்பட்டன. வரலாறுல பார்க்கின்றோம். ரொம்ப கஷ்டமான நேரத்தில் கட்டப்பட்ட பள்ளி அது. அதற்காக வேண்டி சஹாபாக்கள் கற்களை சுமந்து கொண்டு வந்தார்கள். நபி அவர்களும் கற்களை சுமந்து வந்தார்கள். சஹாபாக்களும் நபி அவர்களும் சேர்ந்து தங்களுடைய கரங்களால் அந்த இறை இல்லங்களை நிறுவினார்கள். இதெல்லாம் எதை எடுத்துக்காட்டுது? ஒரு இறை இல்லம் அவசியம் என்பதை எடுத்துக்காட்டுகின்றது. தமிழகத்திலே இன்று நமது ஜமாத்தின் சார்பிலே இறை இல்லங்கள் அமைக்கப்பட்ட பிறகுதான் ஏகத்துவத்தினுடைய வீரியமான வளர்ச்சியை நம்ம கண்டோம். பள்ளிவாசல் என்பதில் இன்னும் ஒரு பார்வையும் இருக்கின்றது. பள்ளிவாசல் என்பது இப்படி வெளி சுத்தமாக இருப்பது, அதை நல்லா வச்சுக்கிறது என்பதிலே மட்டுமல்ல, அதிலே மிக முக்கியமான ஒரு இலக்கணத்தை மார்க்கம் சொல்கிறது. பள்ளிவாசல் என்றால் என்ன? அதற்கு அல்லாஹ் சொல்கின்றான், பள்ளிவாசல்கள் என்பது இறைவனுக்கு சொந்தமானவை. அன்னல் மசாஜித லில்லா ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா. இறை இல்லங்கள் அல்லாஹ்வுக்கு சொந்தமானவை. அங்கு இறைவனோடு நீங்கள் வேறு எவரையும் அழைத்து விடக்கூடாது. இறைவனை மட்டுமே வழிபடக்கூடிய இடம் எதுவோ அதுதான் பள்ளிவாசல்கள் என்கின்ற கருத்தை இறைவன் சொல்கின்றான். இன்னொரு வசனத்திலே சொல்லும் போது, அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் சில முனாஃபிக்குகள் இறை இல்லத்தை கட்டி வைத்துக் கொண்டு நபி அவர்களை தொழுகைக்கு வருமாறு அழைப்பு கொடுத்தார்கள். அப்போது அந்த பள்ளிக்கு சென்று தொழாதீங்க என்று ரசூலுல்லாவை அல்லாஹ் தடுக்கின்றான். அப்படி சொல்லும் போது 4 காரணங்களை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அல்லதி நத்தகது மஸ்ஜிதன் லிராரன் குஃப்ரன் தஃப்ரீக்கம் பைனல் மூமினீன் இர்சாதன் லிமன் ஹாரபல்லாஹ வ ரசூலா. அந்த பள்ளியில போய் நீங்க தொழக்கூடாது, ஏனென்றால் அவர்கள் இறைவனுக்கு இணை கற்பிப்பதற்காக பள்ளியை எழுப்பி இருக்கின்றார்கள், மக்களுக்கு தீங்கிழைப்பதற்காக எழுப்பி இருக்கின்றார்கள், மூமின்களுக்கு மத்தியிலே பிரிவினையை உண்டாக்குவதற்காக எழுப்பி இருக்கின்றார்கள், அல்லாவையும் தூதரையும் பகைத்த இஸ்லாத்தின் எதிரிகளுக்கு புகலிடம் கொடுப்பதற்காக பள்ளியை எழுப்பி இருக்கின்றார்கள். எனவே வலா தக்கும் ஃபீஹி அபதா, அதிலே ஒருபோதும் நீங்கள் சென்று தொழக்கூடாது. நீங்கள் தொழுவதற்கு தகுதியான பள்ளி எதுவென்றால் ல மஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா மின் அவ்வலி யௌமின், துவக்கத்தில் இருந்து இறையச்சத்தின் அடிப்படையில் நிர்மாணிக்கப்பட்ட பள்ளி எதுவோ அதுவே நீங்கள் நின்று வணங்குவதற்கு தகுதியான பள்ளிவாசல் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த வார்த்தையெல்லாம் கவனியுங்கள், எவ்வளவு அற்புதமான வார்த்தைகளை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். ஒரு இறை இல்லம் என்பது மக்களுக்கு அதனால் தீங்கு நடைபெறக்கூடாது, மக்களை பிளவுபடுத்தக்கூடாது, இணை கற்பிப்பு காரியங்கள் அங்கே நடைபெறக்கூடாது, இஸ்லாத்தின் எதிரிகளுக்கு புகலிடமாக அந்த இடங்கள் மாறிவிடக்கூடாது, அது மக்களுக்கு பயன்படுகிற நல்ல இடமாக இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கின்றது. இஸ்லாமிய மார்க்கத்தில் சொல்லப்பட்ட இது மாதிரியான இறை இல்லங்களை வேறு எங்குமே காண வாய்ப்பே கிடையாது. அவ்வளவு அற்புதமான சட்டங்களை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லி இருக்கின்றது. ஆனால் இன்று இறை இல்லங்கள் என்று சொல்லிக்கொண்டு, பள்ளிவாசல்கள் என்று சொல்லிக்கொண்டு இணை கற்பிப்பு காரியங்களை அங்கு அரங்கேற்றுகிறார்களா இல்லையா? சுபஹான மௌலுது என்று ரபியுல் அவ்வல் மாதம் வந்துவிட்டால் மக்ரிப் தொழுகைக்கு பிறகு அந்த பள்ளிவாசலுக்குள்ளே அமர்ந்து கொண்டு சுபஹான மௌலுது ஓதுகின்றார்கள். அந்த சுபஹான மௌலுதிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைவன் அளவுக்கு உயர்த்தக்கூடிய வார்த்தைகளை சொல்லி, அந்த கஃபாருல் ஹதாயா, எங்கள் பாவங்களை மன்னிப்பது நீங்கள் என்றோ ரசூலுல்லாஹ் பார்த்து படிக்கிறாங்க. பாவத்தை மன்னிக்கிறோம் அல்லாஹ் அல்ல. அஸ்ஸலாமு அலைக்க யா முபரி சகாம், நோயை நீக்குபவரே உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும். நோயை நீக்கிறவன் இறைவன் இல்லையா? இப்படி இணை கற்பிக்கக்கூடிய வரிகளை பள்ளிவாசல்களிலே அமர்ந்து கொண்டு படித்தால் அது இறை இல்லங்களுடைய இலக்கணத்துக்கு உட்பட்டு இருக்கின்றதா? சிந்திக்க வேண்டும். அடுத்த மாதம் ரபியுல் ஆகிர் மாதம், அதிலே என்ன மௌலுது ஓதுகின்றார்கள்? முஹீத்தின் மௌலுது என்று ஒன்று ஓதுறாங்க. இந்த மௌலுதை பற்றி பேசுவது என் நோக்கம் அல்ல.
இது பள்ளிவாசலிலே படிக்கப்படுகின்ற காரணத்தினால் நாம் இதை பற்றி சொல்ல வேண்டியிருக்கின்றது. இந்த ரபியுல் ஆகிர் மாதத்திலே முஹித்தீன் மௌலுது ஓதுகின்றார்களே, அது ரொம்ப மோசமான வார்த்தைகள். சுபஹான மௌலுதை விட பல மடங்கு நச்சு கருத்துக்கள் நிறைந்திருப்பது அந்த முஹித்தீன் மௌலுது. அதுல என்ன படிக்கின்றார்கள், அவங்களுடைய கான்செப்ட் என்னன்னா, முஹித்தீன் அப்துல் காதர் ஜீலானி என்பவர் அவர் ஒரு வேற லெவல்ல வச்சிருக்கிறாங்க. ரசூலுல்லாவை எல்லாம் விடவும் தாண்டி, ஏன் அல்லாஹுவையே தாண்டி அதை தாண்டிய இடத்துல தான் அப்துல் காதர் ஜீலானி அவங்க வச்சிருக்கிறாங்க. இதுக்கு என்ன ஆதாரம் கேட்குறீங்களா? அவங்க படிக்கக்கூடிய மௌலுது தான் ஆதாரம். அதுல ஒரு பைத்து படிக்கிறாங்க பாருங்க, அதை மட்டும் உங்களுக்கு படித்து சொல்கின்றேன். அதாவது அப்துல் காதர் ஜீலானி என்ன செய்கின்றார், ஒரு நாள் நடந்து போகின்றார். நடந்து போகக்கூடிய நேரத்திலே ஒரு இதர் ஆபி ஃபஜ்ஜின் சகீமன் மின் ஹுபுத்திஹா யகீமன் லம்மா கதா முஸ்தகீமன் நாதாஹு ஐயா கிவாமி இன்னீலல் தீனு ரஷாதி அஹியைத்தனி கை யுனாதி லக்கும்பிஹி குல்லுநாதி யா முஹீத்தீனி ஹாமி என்று படிப்பார்கள். இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? ஒரு நாள் அப்துல் காதர் ஜீலானி அவர்கள் நடந்து வந்துட்டு இருக்கார். அப்போது ஒரு நோயாளியை அவர் கண்டார். முடியாம கிடக்கிறார். அவரை இவரை கூப்பிடுறாரு. அந்த நோயாளி அப்துல் காதர் ஜீலானியை கூப்பிடுறாரு. ஏத்தா கொஞ்சம் உடம்பு முடியல, கொஞ்சம் தூக்கி விடுங்கத்தா அப்படிங்கிறார். இவர் போய் தூக்கி விடுறார். லம்மா கதா முஸ்தகீமன், அவரை தூக்கி நிறுத்திய போது அந்த நோயாளி சொல்கிறார், நான் யார் தெரியுமா? இன்னி லதீனுர் ரஷாத், நான் தான் நேரான இஸ்லாமிய மார்க்கம். அதாவது இஸ்லாமிய மார்க்கம், தீனுல் இஸ்லாம் இருக்கா இல்லையா, அதுவே சௌக்கியம் இல்லாம போய் உடம்புக்கு முடியாம போய் முடங்கி கிடக்கு, யாராலையும் தூக்கி நிறுத்த முடியல, அல்லாவாலே முடியவில்லை. அதை யார் தூக்கி நிறுத்துறா? இந்த முஹீத்தீன் தூக்கி நிறுத்துகிறார். அதனாலதான் அவருக்கு முஹீத்தீன் என்று பெயர் வந்தது. முஹீத்தீன் என்ன அர்த்தம்? மார்க்கத்தை உயிர்ப்பித்தவர்னு அர்த்தம். முஹியி என்ற அரபு சொல்லுக்கு உயிர்ப்பித்தவர், தீன்னா மார்க்கம். இந்த மார்க்கத்தையே உயிர்ப்பித்த காரணத்தினால்தான் அவருக்கு முஹீத்தீன் என்றே பெயர் வந்தது. இது ஏதோ ஒரு குப்பையை யாராவது படிச்சாங்கன்னா அது வேறு. இப்படிப்பட்ட கருத்துக்களை பள்ளிவாசலிலே அமர்ந்து படிக்கலாமா? ஏன்னா அல்லாஹ் சொல்கின்றான், அன்னல் மசாஜிதல் இல்லா பலா ததுவமா அல்லாஹ் அகதா, இறை இல்லங்கள் அல்லாஹ்வுக்கு சொந்தமானவை, அதோடு நீங்கள் யாரையும் அழைச்சிடக்கூடாது என்று சொல்கின்றானே, அந்த இறை இல்லங்களில் இப்படிப்பட்ட காரியங்கள் நடைபெறலாமா? அப்ப இறை இல்லங்கள் என்பது சும்மா மிகப்பெரிய விண்முட்டும் கோபுரங்கள், விண்முட்டும் மனாராக்களை எழுப்புவது, அங்கு எல்லாம் பல பழக்கக்கூடிய விளக்குகளை போடுவது, எல்லா மிகப்பெரிய ஏரியாவை வளைத்து போடுவது என்பதிலே மாத்திரம் ஒரு இறை இல்லம் நிறுவப்படுவதில்லை.
அங்கே அடிப்படையான விஷயம் என்ன என்றால் அது ஏகத்துவம், இறைவனை மட்டுமே வணங்கக்கூடிய இடமாக, குர்ஆன் ஹதீஸை மட்டும் மக்களுக்கு போதிக்கின்ற இடமாக, எவருடைய கருத்தும் அங்கு பேசப்படக்கூடாது. குர்ஆனுடைய கருத்து பேசப்படணும், ரசூலுல்லாஹ்வுடைய பொன்மொழிகள் அங்கு பேசப்படணும். அதை விட்டுவிட்டு முன்னோர்கள் வாழ்ந்த வழி, மதுகபு வழி, அவுலியாக்களுடைய வழி, சலஃபுகளுடைய வழி என்று அந்த கருத்துக்களை மக்களிடத்திலே புகுத்தக்கூடிய இடங்களாக இது மாறி போய்விடக்கூடாது என்பதுதான் இறை இல்லத்திற்கான மிக முக்கியமான அடிப்படை என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதிகமான மக்கள் தொழுகைக்கு வர வேண்டும். இதன் மூலமாக நிறைய மக்களுக்கு சத்தியம் சென்று சேர வேண்டும். நன்மையை நாம் ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும், ஏகத்துவத்தை அவங்களுடைய உள்ளங்களில் நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்திற்காக இந்த இறை இல்லம் அமையப்பட்டிருக்கின்றது என்பதை நிறைவு செய்கின்றேன். வாஹிருதவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.